நீங்க நடிச்சதுலயே உங்களோட ஃபேவரட்டான ஒரு கோஸ்டார் இல்ல வந்து இவங்கள பார்த்தாலே கொஞ்சம் நர்வஸ் ஆயிடும்பா, எனக்கு கொஞ்சம் படபடன்னு ஆயிடும்னா ரெண்டு பேர் யாரு?
நாசர் சார். நர்வஸ்ன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
அவர் கூட நடி- ஏன்னா is a fantastic actor, nobody can match for me. அவரோட லெவல்லாம் நான் வந்து அவர் கூட நடிக்கும்போது ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு அஹ், பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஒருத்தர் தான், ஒருத்தர் தான், ரெண்டு பேர் இல்லைன்னு.
ஆஹா. அப்படியா? ஓகே, ரெண்டுமே ஒருத்தர் தானா?
யா, அவர் தான், அவர் தான்.
அப்படி எடுத்துக்கலாமா?
ஆ, அப்படி வச்சுக்கலாம் நீங்க.
ஓகே, சம்திங் நீங்க அவர்கிட்ட பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம், இது அவர்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கணும்னு பாக்குறேன் அப்படின்னா அது என்ன?
நிறைய விஷயங்கள் திருடி இருக்கேன் நான்.
எப்படி? <laughs>
இல்லை, ஒரு நடிகனா இருந்தா நீங்க திருடு தான்.
ஆ.
You have to steal from I have to steal from him, I have to steal from you, I have to steal from my surroundings.
yeah. ம்.
But அவரோட விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நான் மெயினாக வந்து எப்படி வந்து நேச்சுரலாக நடிக்கிறதுங்கிறது வந்து நான் அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார் சினிமா. என்னோட சினிமாவோட குரு அவர். என்னோட நே- நாடகத்தை தேட்டரோட குரு வந்து நா முத்துசாமி அப்படின்னா, என்னை சினிமாவில் வந்து ஆஹ், கங்கணம் கட்டிக்கிட்டு இவங்க எல்லாரும் நான் நடிக்க வைப்பேன்னு செலவு பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி எங்களை நடிக்க வச்சார்.
ம். ஆ. <laughs>
ஸோ அப்போ அது- அந்த அப்படி ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்ம நாங்கள் கற்றுக்கிட்டோம். அவர் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப interesting.
ம்.
He never shout, he never loud, very quiet.